முப்பத்தி எட்டாவது செய்தி என்னன்னு சொன்னால், கஸ்ரது கஸ்ரத்து ஷஹாதத்தி ஜூர் வ கித்மானு ஷஹாதத்தில் ஹக். பொய் சாட்சியம் அதிகரித்தலும் உண்மையான சாட்சியம் மறைக்கப்படுதலும். பொய் சாட்சியம் அதிகரித்தலும் உண்மையான சாட்சியம் மறைக்கப்படுதலும். இது அஹ்மதுல வரக்கூடிய செய்தி. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்ன பைன யதை ஸா ஷஹாதத்து இன்ன பைன யதை ஸா ஷஹாதத ஸூரி வ கித்மான ஷஹாதத்தில் ஹக். மறுமை நாளுக்கு முன்னால் நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் ஒன்றுதான் ஷஹாதத்து ஜூர், பொய் சாட்சியம். தஸ்வீர் என்று அரபுல சொன்னா நம்ம என்ன செய்யறது, பொய்யாக செஞ்சு ஃபைலை செட் பண்ணி எல்லாம் செஞ்சு ஒரு ஃபைலை உருவாக்குறது தஸ்வீர். இன்றைக்கு அதான் சொல்லுவாங்க தஸ்வீர். அதான் என்ன மிலஃப் முசவ்வர்டா என்ன, பொய்யா கட்டி உருவாக்கிக்கிற ஃபைல் அர்த்தம். அதான் முசவர், மிலஃப் முசவர். அதான் ஷஹாதத்து ஜூர்ண்டா என்ன, பொய் சாட்சியம் சொல்லுதல். வ கித்மானு ஷஹாதத்தில் ஹக், உண்மையான சாட்சியத்தை மறைத்தல், உண்மையான சாட்சியத்தை வலுக்கட்டாயமாக மறைக்கக்கூடிய ஒரு காலம் என்ன செய்யும், உருவாகும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று. இந்த எந்த அடையாளத்தையும் எனக்கு நடக்கிறத மட்டும் வச்சு முடிவெடுத்துடக்கூடாது. எனக்கு ஒரு பிரச்சனை நடந்து இவன் சாட்சியை மறைச்சிட்டான்னு வைங்களேன், இது மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று அப்படின்னு என்ன செஞ்சிடக்கூடாது, முடிச்சிடக்கூடாது. அந்த சமுதாயத்தில் அதுதான் பிரபல்யமான மிகவும் வேகமாக பரவி வரக்கூடிய ஒரு செயல்பாடாக என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும்.